Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina! Leve, leve, leve Palestina! Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
இந்த விழியத்தில் பூராடம், உத்திராடம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை அவற்றின் மூலப்பெயர்களான பூர்வ பல்குனி, உத்திர பல்குனி மூலமாகத்தான் அவை எதை குறிக்கின்றன என்று கண்டேன். பல்குனி என்பது எதிரியை அடிபணிய வைத்தது என்ற பொருளில் போரின் வெற்றியை குறிக்கிறது. அதேபோல பூராடம் மற்றும் உத்திராடம் பற்றி அறிய வேண்டுமானால் இவற்றின் சமஸ்கிருத பெயர்களான பூர்வ ஆஷாடா, உத்திர ஆஷாடா ஆகியவற்றை கட்டுடைத்துத்தான் அறிய முடியும். அங்கு பல்குனி என்பது போல இங்கு ஆஷாடா என்ற சொல்தான் இந்த நட்சத்திரம் பற்றிய உண்மையை காண உதவப்போகிறது. தமிழ்ச் சொல்லின் டா என்ற உச்சரிப்பு சமஸ்கிருதமாக ஷா என்று மருவும். அதன்படி ஆஷாடா என்பதின் தமிழ் மூலம் ஆடாடா என்றுதான் இருந்திருக்க வேண்டும். ஆடாடா என்பதை ஆடாட்டம் என்று முழுமைப்படுத்த வேண்டும். அதாவது ஆடாட்டம் என்ற தமிழ்ச் சொல்லைத்தான் ஆஷாடா என்று மாற்றி சமஸ்கிருதப்படுத்தி இருந்தார்கள். ஆடாட்டம் என்றால் என்ன? கிடா ஆடுகள் மோதிக்கொள்வதை கண்டுள்ளீர்கள்தானே? அதைத்தான் ஆடாட்டம் என்போம். அதாவது ஆடாட்டம் என்பது போரை குறித்த சொல்தான். மேலும் ஆடுகள் என்பவை மலையோடு தொடர்புடையவை. வரையாடுகள் என்று கேள்விப்பட்டுள்ளீர்கள் அல்லவா? வரை என்பது மலைத்தொடர்தானே? இந்த நட்சத்திரம் குறிக்கும் போர்களும் மலைத்தொடரோடு தொடர்பு கொண்டுள்ளவைதானே? ஏற்கனவே பூரம் எனும் பூர்வ பல்குனியை மகாபாரத போரின் வெற்றியை குறிக்கிறது என்றும், உத்திரம் எனும் உத்திர பல்குனியை சூரசம்ஹார போரின் வெற்றியை குறிக்கிறது என்றும் பல்குனி என்ற சொல்லை கட்டுடைத்து சொல்லியிருந்தேன். அதே போல இங்கு பூர்வ ஆடாட்டம் என்பது மகாபாரத போரையும் உத்திர ஆடாட்டம் என்பது சூரசம்ஹார போரையும் குறிப்பதாகத்தான் கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு ஒரு சிறு திருத்தம் தேவைப்படுகிறது. உத்திர ஆடாட்டம் என்பது சூரசம்ஹார போரை குறிக்காமல் இராமாயண போரைத்தான் குறிக்கிறது. அடுத்து வரப்போகும் பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மகாபாரதம் மற்றும் இராமாயணத்தோடுதான் தொடர்பு கொள்கின்றன என்பதை பிறகு பார்க்க இருக்கிறோம். போர்களை குறிக்கும் இந்த இரண்டு நட்சத்திரங்களும் தனுசு ராசியில்தான் அமைந்துள்ளன.
தனுசு என்பது போராயுதம்தானே. தனுசு என்பது தன்னைத்தானே உசுப்பிக் கொள்வது என்று துப்பாக்கியைத்தான் குறிக்கிறது. பூராடம் நட்சத்திரம் மகாபாரத போரை குறிக்கும் நட்சத்திரம் என்றால் இந்த போரின் குறியீடாக எதை அடையாளப்படுத்தலாம்? இந்த போரின் முக்கியமான நாயகனை அடையாளப்படுத்தலாம். ஆனால் அந்த நாயகனான அர்ஜுனனைத்தானே தனுசு ராசியே குறிக்கிறது. ஆக தனுசு ராசி அர்ஜுனனை குறிப்பதால் அந்த ராசியின் அங்கமானதும் நாயகனின் ஆயுதமுமான தனுசுவை இந்த நட்சத்திரத்தின் அடையாளமாக கொள்ளலாமல்லவா? தனுசு ராசிக்கு இரண்டு விதமான படங்கள் இணையத்தில் கிடைக்கின்றன. ஒன்று குதிரை உடலும் மனித உடலும் கலந்த கற்பனை வடிவம் வில்லை கொண்டு அம்பெய்துவதைப் போலவும், மற்றது மனிதன் வில்லை கொண்டு அம்பெய்துவதைப் போலவும் என்று அந்த இரண்டு வடிவங்கள் உள்ளன. முதலாமவது மேற்குலக உருவகம், இரண்டாமவது இந்திய உருவகமாகத்தான் இருக்க வேண்டும். இரண்டிலுமே வில்லம்புதான் ஆயுதமாக குறிக்கப்படுகிறது, துப்பாக்கி அல்ல. தனுசு ராசிக்கான திருமால் உருவாக்கிய மூல உருவகம் என்னவென்பது நமக்கு தெரியவில்லை. தனுசுக்கான இந்திய உருவகத்தையே திருமால் கொடுத்ததாக கொண்டால் அர்ஜுனனின் ஆயுதமும் தனுசு ராசியின் முன்பகுதியுமான வில்லம்புதான் பூர்வ ஆடாட்டம் நட்சத்திரத்தின் வடிவமாக இருக்க வேண்டும். ஆக பூராடம் நட்சத்திரத்தின் வடிவம் வில்லம்புதான். அப்படியானால் ராமாயண போரை குறிக்கும் உத்தர ஆடாட்டம் நட்சத்திரத்தின் வடிவம் என்ன? போரை குறிக்கும் நட்சத்திரம் அந்த போரின் முக்கியமான நாயகனை குறிக்கலாம் அல்லது அவரது ஆயுதத்தையும் குறிக்கலாம் என்று சொல்லியிருந்தேன். இதன்படி அர்ஜுனனை குறிக்கும் தனுசு ராசியில் பூர்வ ஆடாட்டம் அமைந்திருந்ததால் அர்ஜுனனின் ஆயுதமாகிய தனுசு மகாபாரத போரின் அடையாள வடிவமானது என்று கண்டோம். ஆனால் ராமாயண போரின் நாயகனான இந்திரன் இருபத்தேழு நட்சத்திரங்களில் வேறெந்த நட்சத்திரமாகவும் அறியப்படாததால் இந்திரனை குறிக்கும் நட்சத்திரத்தை ராமாயண போரை குறிக்கும் நட்சத்திரமாக திருமால் குறித்திருக்கலாம். கொரோனா போரியாலிஸ் எனும் ராவண கிரீட நட்சத்திரம் எப்படி ராவணரை குறித்ததோ அதே போல இந்திரனை குறிக்கும் கொரோனா அஸ்ட்ராலிஸ் எனும் இந்திர கிரீட நட்சத்திரம் ராமாயண போரின் அடையாள வடிவமாக இருக்க வேண்டும். இது தனுசு ராசியிலும் பூராடத்தை குறிக்கும் தனுசுக்கு அடுத்ததாகவும் வசதியாக அமைந்துள்ளது. இதுவும் ராவண கிரீட நட்சத்திரம் போல திருமாலுக்கு முன்பே அறியப்பட்டிருந்த நட்சத்திரமாகும்.
ஆக ஏற்கனவே அறியப்பட்டிருந்த இந்திர கிரீட நட்சத்திரத்தை இராமாயண போரின் அடையாளமாக திருமால் பயன்படுத்தி கொண்டார். ஆக இந்திர கிரீடம்தான் உத்திராடம் நட்சத்திரம் வடிவம். இதன் அடையாளமாக யானையின் முன்புறத்தை குறிக்கிறான் என்பதும் இந்திரனின் வெள்ளை யானையை குறித்து இந்த நட்சத்திரம் இந்திரனைத்தான் குறிக்கிறது என்ற நமது கருத்தை ஆமோதிக்கிறது. சரி, இராமாயண போரின் அடையாளம் வெள்ளை யானை என்றால் மகாபாரத போரின் அடையாளம் என்ன? தூற்றும் முறம் என்கிறான் பிராமணன். தூற்றும் போது முறம் ஆடுகிறதல்லவா? அதனால் பூராடத்திற்கு முறத்தை அடையாளமாக்கியுள்ளான். போருக்கும் முறத்திற்கும் என்ன நேரடி தொடர்பு? ஆக இது பொருந்தாது. பூர்வ ஆடாட்டத்தின் அடையாள வடிவம் அர்ஜுனனின் வில்லம்புதானே. அர்ஜுனனின் வில்லம்பு எதை குறிவைத்தது? கர்ணனைத்தானே. ஆனால் கர்ணன் ஆடுமேய்ப்போரின் தலைவன்தானே. அதனால்தானே மகாபாரதத்தில் கர்ணனை கவச குண்டலங்களோடு பிறந்தவனாக ஆட்டை குறிக்கும்படி உருவகப்படுத்தியுள்ளான் பிராமணன். எனவே உத்திர ஆடாட்டம் நட்சத்திரம் இந்திரனை குறிப்பதும் அதன் அடையாளம் இந்திரனின் வாகனமாகிய யானையின் முகம் என்பது போல பூர்வ ஆடாட்டம் நட்சத்திரம் தனுசுவை குறிப்பதால் இதன் அடையாளம் அந்த தனுசு குறிவைத்த ஆட்டின் முகமாகத்தான் இருக்க வேண்டும். ஆக உத்திராடத்தின் அடையாளம் யானையின் முகம் என்றால் பூராடத்தின் அடையாளம் ஆட்டின் முகம்தான், முரமல்ல. பூராடம் அதாவது பூர்வ ஆடாட்டத்தின் தெய்வமாக அப்பா த டீஃபைடு வாட்டர் என்கிறான். டீஃபைடு வாட்டர் என்றால் தெய்வீக நீர் என்று பொருள். இது அகத்தியரின் கமண்டலத்திலிருந்த நீரை குறிக்கும். அகத்திய கமண்டல நீர் என்பது தாமிரபரணி ஆற்றின் நீர்தான். தாமிரபரணி ஆறு உருவாகும் இடமும் அகத்திய மலைதான். பாண்டியரின் விவசாயத்திற்கும் தாமிரபரணி ஆறுதானே அடிப்படை. சகுனி அகத்தியர் வேடத்தில் தாமிரபரணி ஆற்றை தடுத்து வைத்திருந்ததும் அதை பிள்ளையார் எனும் கரிய நிற கிருஷ்ணன் காக்கையாகச் சென்று விடுவித்த பிராமண கதை பற்றி ஏற்கனவே விழியம் செய்துள்ளோம். மகாபாரத போரின் போது சகுனி அகத்திய குருகுலத்தை அழித்து தாமிரபரணி ஆற்றை திசை திருப்பிய வரலாற்றை இரண்டாம் மகாபாரதத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அகத்தியர் சிலையை உடைத்தும் தாமிரபரணி ஆற்றை திசை திருப்பியும் பிராமணன் ரிப்பீட் செய்திருந்ததை பற்றியும் ஏற்கனவே நான் விழியம் செய்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். ஆக இந்த நட்சத்திரம் மகாபாரத போரை குறிப்பதாலும் அந்த போரின் போது அகத்திய குருகுலத்தின் ஆசானாக இருந்தவரும் தெய்வீக ஆறான தாமிரபரணியை விடுவித்தவருமான கிருஷ்ணன்தான் அப்பன் எனும் அப்பா.
ஆக கிருஷ்ணனே இந்த நட்சத்திரத்தின் தெய்வமாவார். இதன் கோள் வீனஸ் எனும் சுக்கிரன் என்பதும் அது திரௌபதியை குறிப்பதும் சரியாக பொருந்துகிறது. உத்திராடம், அதாவது உத்திர ஆடாட்டத்தின் தெய்வம் விஸ்வதேவாஸ் என்கிறான். விஸ்வம் என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. விஸ்வதேவாஸ் எனும் ஆகாய தெய்வங்கள் என்பது ஆகாயத்தில் பறந்த முருகனையும் ராவண இந்திரர்களையும் மற்றவர்களையும் குறிக்கும். ஆனால் இந்த நட்சத்திரம் ராமாயண போர் குறித்தது என்பதால் விஸ்வதேவாஸ் என்பது இங்கு ஆகாயத்தில் வானூர்தியில் பறந்த ராவண இந்திரரை மட்டும் குறிக்கும். இந்த நட்சத்திரத்தின் கோள் சூரியன் என்கிறான். ராவணனுக்கு சிவனின் அம்சமும் உள்ளதால் இந்த நட்சத்திரத்தின் கோள் சூரியன் என்பதும் பொருந்துகிறது. இறுதியாக மகாபாரத போரை குறிக்கும் பூராடம் நட்சத்திரம் அர்ஜுனனை குறிக்கும் தனுசு ராசியின் அங்கமும் அவரது ஆயுதமுமான வில்லம்பின் வடிவத்தில் உடுக்கலால் சித்தரிக்கப்படுகிறது. அந்த நட்சத்திரத்தின் அடையாளம் அர்ஜுனனின் எதிரியான கர்ணனை குறிக்கும் ஆட்டின் தலைப்பகுதி. இதன் தெய்வம் என்பது தெய்வீக ஆறான தாமிரபரணியை விடுவித்த அப்பன் எனும் கிருஷ்ணன்தான். இதன் கோள் திரௌபதியை குறிக்கும் சுக்கிரன். இராமாயண போரை குறிக்கும் உத்திராடம் நட்சத்திரம் இராமாயண போரின் நாயகனான இந்திரனை குறிக்கும் கொரோனா அஸ்ட்ராலிஸ் எனும் இந்திர கிரீட நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரத்தின் அடையாளம் என்பது இந்திரனின் வாகனமான வெள்ளை யானையின் முன்பகுதி. இந்த நட்சத்திரத்திற்கான ஆகாய தெய்வம் என்பது ராவண இந்திரர்தான். இதன் கோள் சூரியன்.